கிட்டத்தட்ட 100 பேர் பங்கெடுக்கிறாங்க.
ஆனால் இங்கே ஒரு புது முயற்சியாக நம்ம வந்து வில்லிசையுடன் கூடிய ஒரு நாடகத்தை நாங்கள் உங்களுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
வணக்கம், நான் தான் தர்மவதி சண்முகம். அதாவது இன்னைக்கு நம்ம வில்லிசை இராமாயணம் கிராண்ட் ஆடியோ லான்ச்சுங்கிறது ஒரு நிகழ்ச்சிக்காக எல்லாரும் கூடியிருக்கிறோம். பொதுவாக ஒரு மேடை நாடகத்துக்கு யாருமே ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் செய்ய மாட்டாங்க. ஆனால் நாங்கள் செய்கிறதுக்கு காரணம் என்னதுன்னா, இது வந்து முதல் முறையாக வில்லிசை சம்மந்தப்பட்ட ஒரு நாடகம். அதுக்காக நாங்கள் நிறைய பாடல்கள், கிட்டத்தட்ட ஒரு 25 ட்ராக்ஸ் வந்து நாங்கள் இதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஆக்சுவலி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ஒரிஜினல் கம்போசிஷன் செஞ்சு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சில பாடல்கள் அதிலிருந்து மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த ஆடியோ லான்ச்சும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஷோ கேஸ் மாதிரி செய்ய போகிறோம். அதாவது இவங்க நடிப்பாங்க, ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து கொஞ்சம் அவங்க என்னென்ன செய்ய போகிறாங்கங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதையும் நாங்கள் வந்து பகிர்ந்துக்க போகிறோம். ஸோ அதுதான் இந்த நிகழ்ச்சியோட முக்கியமான நோக்கம். மற்றும் நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மேற்கொண்டு பல பல மக்கள்கிட்ட, அதாவது நம்ம மக்கள்கிட்ட இருந்து ஆதரவு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா நாங்கள் பட்ஜெட் வந்து இந்த வில்லிசை இராமாயணம் பெரிய பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக இருக்கிறதுனால அந்த பட்ஜெட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதில் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி டிக்கெட்ஸை நாங்கள் வந்து டிக்கெட்ஸ் ஆன் சேல்ஸ் இருக்குது, அதை வந்து வாங்கி எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். மற்றும் பிரமுகர்கள்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கிட்டத்தட்ட 100 பேர் பங்கெடுக்கிறாங்க. அதாவது சாம்பவி வெஞ்சர்ஸ் வந்து, அதாவது எங்கள் நிர்வாகம், இந்த மேடை நாடகத்தை நடத்துகிற அந்த நிர்வாகம் வந்து இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். கிட்டத்தட்ட 1000 பிள்ளைங்களுக்கு வந்து பள்ளி மாணவர்களுக்கு நாங்கள் இந்த நம்ம கலை கலாச்சாரம், அந்த இதிகாசங்கள், புராணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நாங்கள் நிறைய கிளாஸஸ் எல்லாம் செய்துட்ருக்கோம். ஸோ அந்த கிளாஸஸில் நாங்கள் ஓரளவுக்கு தேர்ச்சி பெற்று வர பிள்ளைங்களையும் நாங்கள் வந்து இதில் சம்மந்தப்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய எல்லாருக்கும் நன்கு அறிந்த நாடக கலைஞர்கள், அதாவது uncle KS Maniam, Viswanathan sir, Malarvizhi Shanmugam மற்றும் நிறைய நடிகர்கள், சோதிராஜன் பரஞ்சோதி அவர்கள் எல்லாருமே சேர்ந்து இணைந்து நாங்கள் இந்த ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம். இசை வந்து உங்களுக்கு கம்போசர் மியூசிக் டைரக்டர் வந்து திரு துருவன் மாரியப்பன், அதாவது துருவன் மாரியப்பன், இசை தென்றல் நா மாரியப்பன் அவர்களின் மகனான, அதாவது என் அண்ணன், அவர் எனக்கு அண்ணன், அவர் தான் இதுக்கு இந்த வில்லிசை நாடகத்துக்கு முழுமையாக கம்போஸ் பண்ணி மியூசிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே செய்திருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் டான்ஸஸும் இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் நாட்டியம் ஆடுறவங்க இருக்காங்க, எக்ஸ்ட்ரா காஸ்ட் இருக்காங்க, டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் இன்வால்வ் ஆன கந்தா சவுண்ட் அண்ட் ஸ்டுடியோ அவங்களோட இன்வால்வ்மெண்ட் இருக்குது. அப்புறம் ப்ராப்ஸ்ன்னு சொல்லிட்டு ப்ராப்ஸ் டீம் இருக்குது. So it's a huge production, பெரிய ப்ரொடக்ஷன். கிட்டத்தட்ட ஒரு 100 to 150 people நம்ம சொல்லலாம் இன்வால்வ் ஆகியிருக்காங்க இந்த மேடை நாடகம் வில்லிசை ராமாயணத்தில். வில்லிசை என்பது, வில்லிசைங்கிறது வந்து ஒரு பழமையான ஒரு கலை. அதாவது எப்போதுமே வில் வந்து எதுக்கு பயன்படுத்துவாங்க? வில் வந்து உங்களுக்கு அழிக்கிறது, இல்லை காக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. அது அந்த காலத்தில். இப்போ வந்து ஆஃப்கோர்ஸ் ஸ்பாட்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த ஒரு விஷயம் மட்டுமே இருக்காமல் அது வந்து ஒரு இசை கருவியாகவே கொண்டு வந்து அது அந்த காலத்துலேயே அதை ஆரம்பித்த ஒரு ட்ரெடிஷ்னல் ஆர்ட் ஃபார்ம். ஸோ அது எப்படின்னா, அது அந்த பாட்டை வந்து அந்த வில்ல வந்து மணி மணியாக அழகாக அதை கட்டி, அப்புறம் அவங்க கூட சேர்ந்து நாலஞ்சு பேர் உட்காந்து இசைக்கருவி வாசித்து அவங்க வந்து அதை பாடி கதை சொல்லுவாங்க. இப்போ கதா காலக்ஷேபம் எப்படி செய்கிறாங்களோ ஏறக்குறை அந்த மாதிரி கதை சொல்லிக்கிட்டு பாட்டு பாடி கதை சொல்கிறது தான் உங்களுக்கு வில்லிசை ஆர்ட் ஃபார்ம் ஆக்சுவலி. அப்போ அதை வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இதை கலந்துருக்கோம். அதாவது அந்த வில்லிசையும் நம்ம சொல்லுவோம், கதையும் சொல்லுவோம், பாட்டாவும் சொல்லுவோம். அதே சமயம் வந்து நம்ம மேடை நாடகமாகவும் அதை காட்சிகள், சில காட்சிகள் வந்து உங்களுக்கு வில்லிசையில் போவோம், கதையாக சொல்லுவாங்க. சில காட்சிகள் உங்களுக்கு மேடையில் நாடகமாக உங்களுக்கு லைஃபாக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க தியேட்டராக. ஸோ இதுதான் அந்த காம்பினேஷன், இதுதான் வில்லிசை ராமாயணம்.
வணக்கம், நான் சோதிராஜன் பரஞ்சோதி. ராமாயணம் வந்து எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு காப்பியம்தான். ராமாயண கதை வந்து பலர் பலவிதமாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ராமாயணத்தை வந்து நம்ம வில்லிசையாகவும் கேட்டிருக்கோம், நாடகமாகவும் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கே ஒரு புது முயற்சியாக நம்ம வந்து வில்லிசையுடன் கூடிய ஒரு நாடகத்தை நாங்கள் உங்களுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த நாடகமானது ரொம்ப ஒரு அற்புதமான இசையுடன் கூடிய ஒரு நாடகமாக இருக்க போகுது. இதனுடைய ஸ்கிரிப்ட் வந்து நான் தான் எழுதியிருக்கேன். இதை வந்து ஒரு வித்தியாசமான முறையில், அதாவது ராமாயணம்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரும் காப்பியம். அந்த மாபெரும் காப்பியத்தை 2 மணி நேரத்தில் நம்ம வந்து சுருக்கி சொல்கிறதுக்கு ஒரு உரிய வழியாக இந்த வில்லிசையுடன் சேர்ந்த நாடகம் ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நாங்கள் நினச்சோம். அதைத்தான் நாங்கள் செயலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். வரும் அக்டோபர் 19, 20 சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து இந்த நாடகம் தோட்ட மாளிகை, பெட்டாலிங் ஜெயலால் உள்ள தோட்ட மாளிகையில் அரங்கேறப்போகுது. எல்லோரும் அங்கே வந்து பாருங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
நிச்சயமாக இந்த நாடகத்துக்கு வந்து நீங்கள் எல்லோரும் வரணும், கட்டாயமாக வரணும். இந்த நாடகத்துக்கு வந்து நாங்கள் வந்து சில விலைகளை நிர்ணயித்திருக்கிறோம். எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா அதற்கான டிக்கெட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். சனிக்கிழமை மாலை மணி 7:30க்கு, அதாவது 19 அக்டோபர் அன்னைக்கு மாலை மணி 7:30க்கு. ஞாயிற்றுக்கிழமை 2 காட்சிகள் உண்டு. பகல் மணி 3:30க்கும் மாலை மணி 7:30க்கும் 2 காட்சிகள், அதாவது 20ஆம் தேதி அக்டோபர் அன்னைக்கு 2 காட்சிகள் உண்டு. இந்த காட்சிகளுக்கு நாங்கள் வந்து டிக்கெட்டுகள் விற்பனையில் உள்ளன. அந்த டிக்கெட்டுகளை நீங்கள் வாங்கலாம். ரொம்ப பெரிய விலையெல்லாம் இல்லைங்க. அந்த எங்களுக்கு அழைச்சி கேட்டிங்கன்னா அதனுடைய விலைகளை சொல்வோம். அந்த டிக்கெட்டுகளை வாங்கி நல்ல ஆதரவு தந்து இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகளுக்கு எல்லோரும் வந்து கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், நான் துருவன் மாரியப்பன். இந்த ராமாயணம் மேடை நாடகத்துக்கு நான் தான் இசையமைப்பு செஞ்சுருக்கிறேன். இன்று இந்த நிகழ்வு எதற்காக நடக்குதுன்னா, இந்த நாங்கள் செஞ்ச பாடல்களை வந்து இந்த வில்லிசை ராமாயணத்தோட பாடல்களை வந்து ஒரு அறிமுக விழாவாக லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம் இன்றைக்கி நடக்கிறது. தொடர்ந்து இதில் வந்து சில 2 புதிய பாடகர்களை இந்த நாடகத்தோடு சேர்த்து மேடைக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. 2 புது பாடகர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு 5 பாடல்கள் தனியாக வந்து நாங்கள் வந்து ரெக்கார்டிங் செஞ்சு அந்த பாடலை வந்து மேடையில் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஒரு 25 பாடல் வில்லிசை பாடல் வந்து அது வந்து தனியாக மேடைக்காகவே செஞ்சுருக்கோம். அது வந்து இசைக்குழுவோடு நாங்கள் எங்களுடைய இசைக்குழுவோடு சேர்ந்து நாங்கள் அதை வந்து மேடையிலே பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இது இருக்குது. எல்லோரும் இன்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது மட்டும் இல்லாமல் தோட்டமாளிகையில் நடக்கிற நிகழ்ச்சியிலும் அந்த நாடகத்திலையும் எல்லோரும் வந்து கலந்து கொண்டு எங்களை எல்லாம் இந்த நிகழ்ச்சியை முழுமையாக பார்த்து எங்களை வாழ்த்த வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.